ஹலோ friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பழைய சாதம் வச்சு சூப்பராக கிறிஸ்பியான ஒரு வடம் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம அம்மா பாட்டி எல்லாமே செய்வாங்க இல்லையா? சின்ன வயசில் இருக்க உடனே மாடியில் போயிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு இந்த மாதிரி வடம்லாம் பொரித்து செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா வெயில் காலத்தில் இந்த சான்ஸை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இதை நான் செஞ்சேன். மீதம் உள்ள சாதம் எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, அதுக்கு ஏற்றாப்புல எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லாட்டி சும்மா பொரிச்சு கொடுத்தா அப்படியே குழந்தைங்க சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி மாதிரி கூட இது ஆயிரும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வடம் செய்கிறதுக்கு பழைய சாதம் தாங்க நான் வச்சுக்கிட்டேன். புதுசாக எதுவும் சாதம் இல்லை. மொதல் நாள் உள்ள சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இதை கஞ்சியாகவும் குடிக்கலாம். ஸோ வந்து நான் இது மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அரைச்சிடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இன்னொரு ரெண்டாவது பாட்டை வந்து அப்புறமா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளதை இதை அரைச்சிட்டு அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு நல்லா ஃபைனாக ஆகிட்ட பின்னாடி மி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் கிலோ சாதம் இருக்கும். அதோட மிச்சம் உள்ளதையும் அதே மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நான் வந்து மீதம் உள்ளதையும் போட்டுட்டு இதையும் நல்லா அரைச்சிடலாம். நம்ம மெயினாக வந்து நல்லா வெயில் இருக்கணும், அதோட தண்ணி இருக்கக்கூடாது இந்த சாதத்தில், அவ்வளோதாங்க. இது சட்டுன்னு ஒரு நாள்லேயே காஞ்சிரும் வேறு நம்மளுக்கு இப்போ போடுற வெயிலில். இதே நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன் இந்த பவுலில். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் எல்லாம் ஃபுல்லாக. நான் சாதத்தில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் சாதம் வடிப்பேன். ஆனால் கொஞ்சம் பார்த்து இந்த இதுக்கு கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல உப்பு போட்டுக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். காரம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம். எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தடில் நான் சொல்கிறேன். அதோட இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரப்பொடி, சில்லி பவுடரு, அது மட்டும் இல்லாமல் சீரகம், அதோட உப்பு, இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு சிலவங்க பச்சை மிளகா அரைச்சி போடுவாங்க, அது மாதிரிலாம் கூட செய்வாங்க. நான் இது காரப்பொடியாக சே போட்டுக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சா? இப்போ கலந்து இது என்ன செய்யலான்னா, இப்போ முறுக்கு புழிகிற உரல் இருக்கும் இல்லையா, அந்த வச்சுட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். சிலவங்க வந்து கிள்ளி கிள்ளி போடுவாங்க, குட்டி குட்டியாக எடுத்து. ஏன்னா எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் எப்படி போடுவாங்களோ அந்த மெத்தடில் நான் செய்கிறேன். இது மாதிரி முறுக்கு புளிகிற உரல் இருக்கும் இல்லையா, அதை அந்த ரிப்போன் பக்கோடாவுக்கெல்லாம் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த இதை எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயாச்சு. அதோட வந்து ஒரு ஷால் இருந்துச்சு, காட்டன் ஷாலு, நைஸாக தின்னான காட்டன் ஷாலாக எடுத்துக்கோங்க. அதோட இந்த மாவை போட்டுட்டு இந்த மாதிரி நீட் நீட்டமாக புழிஞ்சிட வேண்டியதாங்க. நல்லா வெயிலில் வந்து நல்லா வெயில் போட்டுச்சுன்னா காலையில் போட்டோம்னா மத்தியானம் ஒரு மூணு மணி நாலு மணி கூட எடுத்தாவே காஞ்சிரும். அப்படி வெயில் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் போட்டுக்கோங்க. இது பார்க்கறதுக்கு தான் நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் போடவுன்னு கொஞ்சம் ஆயிரும். இப்போ இதெல்லாம் நல்லா காயட்டும். நான் எனக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு வெயிலில் காயறதுக்கு இந்த வடம். நான் மறுநாளும் போட்டுட்டேன். அதோட நல்லா நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா வந்து இதாயிடுச்சு, காஞ்சிருச்சு வத்தல் நல்லா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தடில் ஈஸியாக நிறையா பேருக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபின்னு நினைக்கிறேன். இதோட இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஒரு சிலவங்க பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட போடுவாங்க, நான் அது மாதிரிலாம் இல்லை, அம்மா இப்படி தான் போடுவாங்க. ஸோ அது மாதிரி நான் பண்ணிட்டேன். அதோட எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு நம்ம இதை போட்டு இந்த வடத்தை பொரிச்சு எடுத்தால் போதுங்க. சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிடலாம், எப்படி வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம சூப்பராக பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இது மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். மீதம் உள்ளதை வந்து கொஞ்சம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கெட்டே போகாது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்.